சேனலுக்கு உங்களை அன்போடு வர வரைக்கும் இன்றைக்கி சதுர்த்தி பிரசாதம் தாங்க பண்ணுறேன். அவல் ஒரு கப் எடுத்து வச்சுருக்கேன். அதே முக்கால் கப்பு பச்சரிசி மாவு எடுத்து வச்சுருக்கேன். அவலை வந்து நான் பொடி பண்ணிட்டு வந்துடுறேன். தண்ணி அங்கே கொதிக்குது. ரொம்ப ஈஸியான முறையில் மிக எளிமையாக நம்ம கணேச பகவானுக்கு பிரசாதம் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், நம்ம அரைச்சிட்டு வந்த அவலை சேர்த்துக்கலாம். உப்பு, அதோட எடுத்து வச்ச பச்சரிசி மாவு, தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன். இப்போ இதை நல்லா கலந்து கொடுத்துடலாம். இப்போ இதை எல்லாத்தையுமே கலந்து கொடுத்துடலாம். தண்ணி கொதிச்சோன்னா இதில் கலந்து விட்டு இது பண்ணிக்கலாம். கடாயில் கூட அப்படியே தண்ணியை கொதிக்க வச்சு நீங்கள் பண்ணிக்கலாம். இருக்கட்டும். இதில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விடுறேன். எண்ணெய்க்கு பதில் நீங்கள் நெய் கூட விட்டுக்கலாம். சேர்த்து கலந்து கொடுங்க. தண்ணி கொதிச்சோன்னா நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், தண்ணி கொதிச்சு வந்தாச்சு. இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்க போகிறோம். இதில் பிடி கொழுக்கட்டை எல்லாமே எல்லா வகை கொழுக்கட்டையும் பண்ணலாங்க. நான் இதை தண்ணி இதில் மாற்றிக்கிறேன். அவல் வந்து உங்களுக்கு தண்ணியை நல்லா ஈர்த்துக்கும். நல்லா ஓரளவு பிசைகிற பக்குவத்தோடு நிறுத்திக்கலாம் தண்ணியை. இதோட போதுங்க. நம்ம அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சிடலாம். அதை புழுங்கி அதிலே வெந்துடும். அதுக்கப்புறம் நம்ம பிசைஞ்சு கொடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா உங்களுக்கு வந்து புழுங்கி எடுத்து கை பொறுக்கிற சூடு வந்தாச்சு. இப்போ நம்ம கையில் கொஞ்சம் எண்ணெயை தடவிட்டு பெசரி கொடுத்துடலாம். லைட்டாக சூடாக இருக்குது. நல்லா உங்களுக்கு பிசைஞ்சிட்டு காமிக்கணும். இப்போ பாருங்கள், நல்லா பெசரி எடுத்தாச்சு. இனி நம்ம வந்து பாலாக உருட்டிக்க வேண்டியதுதான். நல்லா கல் இல்லாமல் நல்லாவே சாஃப்டாகவே வருங்க.
பாருங்கள், இனி நம்ம வந்து உருட்டி எடுத்துக்கலாம். உங்களுக்கு என்ன சைஸ் வேணுமோ அந்த மாதிரி உருட்டிக்கோங்க. பாருங்கள், நான் உருட்டிட்டு எல்லாமே காமிக்கிறேன். மாவு பிசைஞ்சாச்சுங்க, உருட்டியாச்சு. இப்போ வந்து கொஞ்சம் மாவு இருக்குது, அதில் நான் அப்படியே இடியாப்பம் பிழிஞ்சிடுறேன். இந்த இடியாப்ப குழல் சரி கிடையாதுங்க, அதனாலும் ஆன்லைனில் தான் வாங்கினேன். நான் பிழிஞ்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா இடியாப்பத்தையும் கொழுக்கட்டையும் வேக வச்சிடலாம். நல்லா இருக்குங்க இந்த அவல் கொழுக்கட்டை இடியாப்பம். நல்லா ஈஸியாகவும் உங்களுக்கு புழிய வரும். இது வேக வச்சுட்டு காமி. அவல் கொழுக்கட்டையும் ரெடி ஆகிடுது, அவல் இடியாப்பமும் ரெடி ஆகிடுது. எல்லாமே என் சுவாமிக்கு தான், அதாவது விநாயகர் பெருமானுக்கு தான். இப்போ நம்ம வந்து ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஏற்கனவே நான் வந்து அவல் கொழுக்கட்டை, அவல் பிடி கொழுக்கட்டை செஞ்சுருக்கேன். இப்போது இது இடியாப்பம். இப்போது அங்கே எண்ணெய் விட்டுருக்கேன். தேங்காய் துருவல் எதுவும் சேர்க்கலைங்க. நான் யூஸ் பண்ண தேங்காய் தான் இருந்தது. சரி, சுவாமிக்கு சேர்க்க வேண்டான்ற சேர்க்கலை. நீங்கள் வந்து தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். கடுகு வெடிக்கட்டும். கடுகு வெடிச்சிருச்சுங்க. கொழுக்கட்டை ரெடி ஆகிடுது. ஒரு ரெண்டு நிமிஷம் புரட்டி எடுத்துட்டா போதும், ரெடி ஆகிடுது. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாங்க. ஆஃப் பண்ணிட்டு விநாயகர் பெருமானுக்கு நைவேத்தியம் எடுத்து வச்சிடலாம். சுவாமிக்கு பிரசாதம் எடுத்து வச்சிடலாங்க. இது என் குலதெய்வத்து விநாயகர் பெருமானுக்கு. இன்னும் விநாயகருக்கு எனக்கு அபிஷேகம் இருக்குது. முதல் பிரசாதம் பண்ணிட்டோன்னா ஈஸியாக இருக்கும். அவ்வளோதான், சூப்பராக அவலில் ஒரு இடியாப்பமும் கொழுக்கட்டையும் விநாயகர் பெருமானுக்கு ரெடி ஆகிடுது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா சாஃப்டாகவே இருக்கும் இடியாப்பம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அவல் இடியாப்பம், அவல் கொழுக்கட்டை நல்லா சாஃப்டாகவே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ammavin thendral சேனலில் நீங்கள் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா. நன்றி, வணக்கம்.